நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து Degital currency app வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், ஓகேங்களா? இப்போ Degital currency app வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் போய் நான் வந்து எஸ்பிஐ அக்கௌண்ட் வச்சுருக்கிறனால எஸ்பிஐக்கான Degital currency ஆப்பை வந்து நான் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? இப்போது அதை மட்டும் நான் உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன். இப்போ வந்து எஸ்பிஐயில் Degital currency app வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ஓகேங்களா? இப்போ வந்து உள்ளே போயிட்டோம். உள்ளே போன உடனே என்ட்ரு என்ட்ரு வந்து இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? ஃப்ரண்ட் ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். என்ட்ரு கொடுத்துக்கோங்க. என்ட்ரு கொடுத்த பிறகு நெக்ஸ்ட்டு வந்து இது மாதிரி தான் வரும். நெக்ஸ்ட் வந்து இதில் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் கொடுக்கணும். அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து அக்செப்ட் கொடுக்கணும். அக்செப்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ரிஜிஸ்ட்ரேஷன், ஓகேங்களா? ஸ்டார்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் வரும். நீங்கள் வந்து ஜஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி வரும். ஸ்டார்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து எந்த சிம்மு வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து லிங்க் ஆகியிருக்கு, இப்போ ஃபஸ்ட் சிம் லிங்க் ஆகியிருக்கா, செகண்ட் சிம் லிங்க் ஆகியிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறோம், ஓகேங்களா? வெரிஃபை சிம் இருக்குது பார்த்தீங்களா, கீழே இருக்குது பார்த்தீங்களா, வெரிஃபை சிம். வெரிஃபை சிம்மை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த சிம்முக்கு ஜஸ்ட் ஒரு ஓடிபி போகும், ஓகேங்களா? ஓடிபி வந்த உடனே அந்த ஓடிபி வந்து ஜஸ்ட் இதில் வந்து என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து இப்படி வந்துடும், ஓகேங்களா? ஒரு சிம் கார்டு is have சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் கம்ப்ளீட்டட்னு வந்துடும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கண்டினியூ கொடுக்கணும், ஓகேங்களா? கண்டினியூ கண்டினியூ கொடுத்த பிறகு செகண்ட் ஸ்டெப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உங்களோட பின் நம்பர் வந்து பின் பேட்டர்ன், ஓகேங்களா? லாக் பேட்டர்ன் வந்து ஃபிங்கரோ இல்லைனா உங்களுக்கு பேட்டர்ன் வேணுமோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதை வந்து செட் ஆப் பின், ஓகேங்களா? செட் ஆப் பின் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் வாலெட், ஓகேங்களா? சூஸ் வாலெட்னா you enter your name, ஓகேங்களா? அதில் என்ன, அதாவது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன நேம் இருக்கோ அதே நேம் வந்து அப்படியே நீங்கள் டைப் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெக்கவர். இப்போ வந்து நம்மளோட இது ஆப்பு இன்ஸ்டா அன்இன்ஸ்டால் ஆகிடுச்சு, இல்லைனா மொபைல் ஏதாவது மிஸ் ஆகிடுச்சுன்னா கூட ரெக்கவர் பண்ணுறதுக்காக இந்த ரெக்கவர் தான் கிளிக் பண்ணி கெட் ரெக்கவர் கோட், ஓகேங்களா? கீழே வந்து கீழே கெட் ரெக்கவர் கோடு இருக்குங்களா, அந்த ரெக்கவர் கோடை கொடுத்துட்டு இந்த ரெக்கவர் கோடை வந்து நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? காப்பி பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து க்ரியேட் வாலெட் பின், ஓகேங்களா? உங்கள் வாலெட் வாலெட்டில் வந்து உங்களோட பின்னை வந்து க்ரியேட் பண்ண சொல்லும். க்ரியேட் வாலெட் பின்னை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் சிக்ஸ் டிஜிட் பின், ஓகேங்களா? சிக்ஸ் டிஜிட் உங்களோட பின் வந்து ரெகுலராக கொடுப்பீங்களா, அதை வந்து கொடுத்து சேவ் பண்ணிடுங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா your wallet PIN has been successful வந்துடும், ஓகேங்களா? வியூ வாலெட் அட்ரஸ், ஓகேங்களா? வியூ வாலெட் அட்ரஸ் இது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களோட வாலெட் அட்ரஸ், ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா link State Bank of India account, ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் நான் வந்து இதை தான் லிங்க் பண்ணியிருக்கேன். எதுக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டேட் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கேன், அதுக்கான கரன்சியை தான் நான் வாங்க போகிறேன், ஓகேங்களா? Degital currency அதிலேருந்து தான் நான் வந்து இதில் ஜஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கண்டினியூ ஆதார் கேஒய்சி ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, மேலே இதாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ஆப்ஷன். இது வந்து மோஸ்ட்லி கிளிக் பண்ண வேணாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பேசிக் வாலெட் மாதிரி தான் இருக்கும். இது ஆதார் கார்டு கேஒய்சியை வச்சு தான் உங்களுக்கு, அதாவது அமௌண்ட்டு ட்ரான்சாக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப லிமிட்டாக இருக்கும். நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து இதில் மாற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப லிமிட்டான ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் அதை இது பண்ண வேணாம், ஓகேங்களா? அதை வந்து கிளிக் பண்ணாமல் அதுக்கு கீழே வந்து உங்களோட அக்கௌண்ட் லிங்க் இருக்கும். அந்த அக்கௌண்ட் லிங்க்கு கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துருங்க, ஓகேங்களா? கண்டினியூ கொடுத்த பிறகு உங்களோட card number last six digit number, ஓகேங்களா? உங்கள் கார்டு ஏடிஎம் கார்டோட லாஸ்ட்டு சிக்ஸ் டிஜிட் நம்பரை போட்டுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்பைரி டேட், ஓகேங்களா? இந்த ரெண்டையும் என்டர் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டா பேங்க் லிங்க் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும், ஓகேங்களா? அவ்வளோதான். நீங்கள் ஜஸ்ட்டு உள்ளே போயிட்டால் உங்களோட இன்டர்ஃபேஸ் வந்து இது மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? இது மாதிரி தான் இருக்கும். அதே இதுதான் Degital currency. ஹண்ட்ரட் ருபீஸ் வேணுமா ஹண்ட்ரட் ருபீஸ், அதே மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் வேணுமா ஃபைவ் ஹண்ட்ரட், இது மாதிரி உங்களுக்கு வந்து எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா?
This video sponsored by Genreviews is the one of the review portal site, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் ஷோ ஆகும். Okay, thank you.